நடிகர் விஜய் இன்னைக்கு வந்து கட்சி கொடி அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்? திமுக பொதுச் செயலாளர்
பறக்கும்போது பார்ப்பேன்.
அமைச்சரவையில் இன்னைக்கு மாற்றம் ஏற்பட போகுது. துணை முதல்வராக வந்து உதயநிதி அறிவிக்க போறதாகவும், நம்ம வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு வந்து புதிய மந்திரி பதவி கொடுக்க போறதாகவும் ஒரு தகவலாக பரவிட்டு இருக்குது. அது நீங்க பொதுச் செயலாளர் மந்திரின்னு நீங்க
பொதுச் செயலாளர் இருந்து என்ன சொல்ல வரீங்க?
எனக்கு ஒன்றும் அப்படி ஒரு செய்திகள் எனக்கு தெரியலை, என்கிட்ட வரல.
சொல்லுங்க.
அதான் வரலன்னு சொல்லிட்டாரு முதலமைச்சர்.
இப்போ சீனியர்ன்ற முறையில் துணை முதல்வர் உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க கட்சியினர். குறிப்பாக நம்ம வேலூர் நம்ம தொகுதியில் இருக்கவங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
எதிர்பார்க்கறது எல்லாமே கொடுத்துருக்க முடியுமா? எதிர்பார்க்காததும் கொடுக்க முடியும்.
மோஸ்ட் சீனியர் பொலிட்டீஷியன் நீங்கள் இன்னைக்கு இருக்கிறது. கலைஞருக்கு அப்புறம் நீங்கள் தான் இப்போ அந்த கட்சிக்கு தூணு.
இதெல்லாம் முதலமைச்சர் தன்னுடைய ஆளுகைக்கு உட்பட்டு நிர்வாகத்துக்கு தேவையான நேரத்தில் எதையோ செய்வார். அதில் போய் நம்ம தலையிடக்கூடாது. முதலமைச்சருடைய வில்லன் பேசுகிறார்.